அது ஒரு விடியற்காலை நேரம். குளிரும் பனியும் அதிகமா இருந்ததுனால சூரிய வெளிச்சம் கூட தரைக்கு வர முடியல. லட்சுமி அவளோட குடிசைக்கு வெளியே காய்ந்த விறகுகளை பொறுக்கிக்கிட்டு இருந்தா. குளிர்ல அவ கையெல்லாம் மரத்து போயிருந்தது. குடிசைக்குள்ள லட்சுமியின் கணவர் முருகன் படுத்திருந்தாரு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விபத்துல அவர் கால் பலமா அடிபட்டுருச்சு. அதனால வேலைக்கு போக முடியாம வீட்லயே முடங்கி போயிட்டாரு. தன்னால குடும்பத்துக்கு எந்த உதவியும் இல்லையேங்கிற வருத்தம் அவர் முகத்துல எப்பவும் இருக்கும். அப்போ உள்ளிருந்து அவளோட 10 வயசு மகள் அக்ஷயா அம்மாவை மெதுவா கூப்பிட்ட குரல் கேட்டுச்சு.
அம்மா, சாப்பிட ஏதாவது கொடுங்கம்மா, ரொம்ப பசிக்குது.
லட்சுமி தனக்குள்ளேயே சொன்னா,
வீட்ல ஒரு பருக்க சோறு கூட இல்லையே. இப்போ அக்ஷயாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் நான் என்ன கொடுப்பேன்?
லட்சுமி விறகுகளை அங்கேயே போட்டுட்டு உள்ள வந்தா. அங்க அக்ஷயா குளிர்ல நடுங்கிக்கிட்டே இருந்தா. முருகன் கவலையோட அவங்கள பார்த்துக்கிட்டே இருந்தாரு. அந்த வீட்டுல ஒரு உடைந்த பானையும் பழைய கிழிஞ்ச போர்வையும் தான் இருந்துச்சு.
செல்லக்குட்டி, கொஞ்சம் பொறுத்துக்கோ. அம்மா இன்னைக்கு நிச்சயம் ஏதாவது கொண்டு வருவேன்.
அம்மா, இன்னைக்கு சீக்கிரம் வந்துடுங்க, ரொம்ப குளிருது.
சரி கண்ணு, நான் சீக்கிரம் வந்துடுறேன். நீ பத்திரமா இரு.
முருகன் வருத்தத்தோடு சொன்னான்.
என்னை மன்னிச்சுடு லட்சுமி. இந்த நிலைமையில நான் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால தான் நீ இவ்வளோ கஷ்டப்படுற.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, சீக்கிரம் எல்லாம் சரியாயிடும்.
லட்சுமி கவலையோட வேலை தேடி கிளம்புனா. லட்சுமி தனக்குள்ளேயே சொன்னா,
கடவுளே, இன்னைக்கு எப்படியாவது ஒரு வேலை கிடைச்சா அக்ஷயாவுக்கு ஏதாவது நல்ல சாப்பாடு வாங்கிட்டு போவேன்.
கிராமத்து சாலையில இன்னைக்கு கூட்டம் அதிகமா இருந்தது. ஒரு பக்கம் மணி டீ கடை வச்சிருந்தாரு.
சூடான டீ குடிங்க. இந்த குளிர்ல கை கால் எல்லாம் உறைய போகுது. டீ, சூடான டீ.
இன்னொரு பக்கம் சண்முகம் தாத்தா எண்ணெயில சூடான சமோசாக்களை போட்டுக்கிட்டே இருந்தாரு. எங்கும் சாப்பாட்டு வாசனை தூக்குச்சு.
சூடான சமோசா, ரகடா சமோசா, சோலா சமோசா, பச்சை சட்னி, கார சட்னி எல்லாம் சூடா இருக்கு, வாங்க.
லட்சுமி ஆசையா அங்க பார்த்தா. ஆனா அவகிட்ட காசு இல்ல. தலை குனிஞ்சுக்கிட்டே முன்னாடி நடந்தா. வேலை தேடி அலைஞ்சா. ஆனா யாரு வீட்லயும் வேலை இல்ல.
அக்கா, ஏதாவது வேலை கிடைக்குமா? பெருக்கவோ பாத்திரம் கழுவவோ எதுனாலும் செய்வேன்.
லக்ஷ்மி, இன்னைக்கு வேலை எதுவும் இல்ல, நாளைக்கு வா.
இதை கேட்டதும் லட்சுமி சோகமா அங்கிருந்து நகர்ந்தா. மதியம் ஆயிடுச்சு. பசியால் அவ கால் தடுமாறிச்சு. ஒரு கோவில் திண்ணையில உட்கார்ந்து வருத்தப்பட்டா. லட்சுமி தனக்குள்ளேயே சொன்னா,
கடவுளே, ஏதாவது வழி காட்டு.
அப்போ அந்த பூசாரி வந்து லட்சுமிக்கு பிரசாதம் கொடுத்தாரு. அவர் கிளம்பும்போது லட்சுமி தயக்கத்தோட கூப்பிட்டா,
ஐயா.
அவளால பேச முடியல. ஆனா அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. பூசாரி அமைதியா அவ கையில இன்னும் கொஞ்சம் பிரசாதத்தை வச்சுட்டு போனாரு. சாயங்காலம் லட்சுமி வீட்டுக்கு திரும்பினா.
அம்மா, இன்னைக்கு வேலை கிடைச்சதா? எனக்காக என்ன கொண்டு வந்தீங்க?
வேலை கிடைக்கலடா. ஆனா இதோ பிரசாதம் இருக்கு, சாப்பிடு.
அக்ஷயா அதை சாப்பிட்டா. ஆனா அந்த பசி அடங்கல. அன்னைக்கு நைட்டு வாசல்ல ஒரு கார் வந்து நிக்கிற சத்தம் கேட்டுச்சு.
வெளியே யாரு?
அம்மா, என் பேரு ஸ்வேதா. தப்பா நினைக்காதீங்க, நான் சிட்டியிலிருந்து வர்றேன். என் கார் டயர் பஞ்சர் ஆகிடுச்சு. மெக்கானிக் வர்றதுக்கு லேட் ஆகும் போல இருக்கு. கொஞ்ச நேரம் இங்க நிக்கலாமா?
லட்சுமி வெளிய பார்த்தா ஸ்வேதா ரொம்ப நாகரீகமான உடை அணிந்திருந்தாங்க. அவங்க கார் பாதியில நின்னுட்டு இருந்தது.
ஐயோ, இதுக்கு என்னங்க, தாராளமா உள்ள வாங்க. வெளியே ரொம்ப குளிருது.
ஸ்வேதா உள்ள வந்தப்ப முருகனின் நிலைமைய பார்த்து வருத்தப்பட்டாங்க. அந்த குடிசையோட நிலைமையையும் அக்ஷயாவோட பசியையும் பார்த்து அவங்க மனசு கஷ்டப்பட்டுச்சு.
ரொம்ப தேங்க்ஸ்மா. பாப்பா ரொம்ப பசியா இருக்கா போல இருக்கே. என்கிட்ட சூடா வெஜிடபிள் மோமோஸ் இருக்கு. நான் சிட்டில இருந்து வரும்போது வாங்கிட்டு வந்தேன். நீங்களும் பாப்பாவும் சாப்பிடுங்க.
அம்மா, இது என்னது? பார்க்கவே புதுசா இருக்கு.
இதுக்கு பேரு மோமோஸ் பாப்பா. மைதா மாவுல கோஸ், கேரட் எல்லாம் வச்சு ஆவியில வேக வைக்கிறது. இது ரொம்ப ஹெல்த்தி, டேஸ்டாவும் இருக்கும்.
அம்மா, இது ரொம்ப டேஸ்டா இருக்குமா?
அம்மா, இதையெல்லாம் சிட்டில எல்லாரும் வாங்குவாங்களா? இதை எப்படி செய்யறதுன்னு எனக்கு சொல்லித் தர்றீங்களா? நிச்சயமா லக்ஷ்மி, இது ரொம்ப ஈஸி. மாவை சின்ன உருண்டையா உருட்டி அதுக்குள்ள வதக்குன காய்கறிகளை வச்சு அப்படியே ஆவியில வேக வைக்கணும். சிட்டில இதெல்லாம் ஒரு பிளேட் 50 ரூபாய்க்கு விக்கிறாங்க. மக்கள் வரிசையில நின்னு வாங்குவாங்க.
ஸ்வேதா பொறுமையா அதை செய்யற முறைய லட்சுமிக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. கொஞ்ச நேரத்துல மெக்கானிக் வந்து காரை ரெடி பண்ணிட்டாரு. கிளம்பும்போது ஸ்வேதா லட்சுமிக்கு கொஞ்சம் பணம் கொடுத்தாங்க. ஆனா லட்சுமி அதை வாங்கல. ஸ்வேதாவும் அங்கிருந்து கிளம்புனாங்க. மறுநாள் காலையில லட்சுமி முருகன் அக்ஷயாவிட்டம் சொன்னா,
ஏங்க, நாம ஏன் இந்த மோமோஸ செஞ்சு வைக்க கூடாது? அந்த அம்மா சொன்ன மாதிரி இது நம்ம ஊருக்கு புதுசு. நமக்கும் ஒரு வழி பிறக்கும்ல.
முருகன் சற்று யோசித்து பின் நம்பிக்கையுடன் சொன்னான்.
நிச்சயமா லக்ஷ்மி, விக்கலாமே. இத்தனை நாளா நான் முடங்கி போய் உட்கார்ந்து இருந்ததுனால நீயும் பாப்பாவும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. இப்போ அந்த தெய்வ மாதிரி வந்த அம்மா உனக்கு ஒரு நல்ல வழியை காட்டியிருக்காங்க. எனக்கு நடக்க தான் முடியாது, ஆனா உட்கார்ந்த இடத்துலயே உனக்கு தேவையான காய்கறிகளை நறுக்கி கொடுப்பேன், மசாலா ரெடி பண்ணி தருவேன். நாம ரெண்டு பேரும் சேர்ந்து உழைச்சா கண்டிப்பா நம்ம கஷ்டம் தீரும். லக்ஷ்மி, நீ தைரியமா ஆரம்பி, நான் உனக்கு துணையா இருக்கேன்.
அம்மா, நாம மோமோஸ் விக்க போறோமா?
ஆமாடா, நம்ம ஊர்ல யாரும் இத செஞ்சதில்ல. ஆனா நம்ம கிட்ட பொருட்கள் இல்லையே.
இப்போ என்ன செய்வோம் அம்மா?
கவலைப்படாத, செல்வா அண்ணா கிட்ட கடன் கேட்டு பாப்போம்.
அவங்க கடைக்கு போனாங்க.
லக்ஷ்மி, என்ன வேணும்?
அண்ணா, கொஞ்சம் மாவு, காய், எண்ணெய் கடனா கிடைக்குமா? 2 நாள்ல தந்துடுறேன்.
சரி லக்ஷ்மி, எடுத்துக்கோ, மெதுவா கொடு.
லட்சுமி மனசுல இப்போ ஒரு புது நம்பிக்கை வந்துடுச்சு. அந்த தைரியத்துல அவ வீட்டுக்கு வந்து செல்வம் அண்ணா கிட்ட கடனா வாங்கின சாமான்களை அடுக்கி வச்சா. லட்சுமியை விட முருகனுக்குத்தான் ஆர்வம் அதிகமா இருந்தது. அவரால எழுந்து நிக்க முடியலனாலும் பொண்டாட்டிக்கு எப்படியாவது ஒத்தாசையா இருக்கணும்னு துடிச்சாரு.
லக்ஷ்மி, எல்லாத்தையும் இங்க கொண்டு வா. என்னால நடக்க தான் முடியாது, ஆனா கையும் கண்ணும் நல்லா தானே இருக்கு. இந்தா, இந்த காய்கறிகளை எல்லாம் நான் பொலியா நறுக்கித் தரேன். அக்ஷயா குட்டி, நீ அம்மாவோட சேர்ந்து மாவு பிசை.
ஒரு மரப்பலகைய மடியில வச்சுக்கிட்டு முருகன் ரொம்ப வேகமா கோஸ் மற்றும் கேரட்டுகளை நறுக்க ஆரம்பிச்சாரு. இத்தனை நாளா முடங்கி கிடந்த அந்த கைகள் இன்னைக்கு தன் குடும்பத்தோட பசி தீர்க்க போற சாப்பாட்டை ரெடி பண்றதுல ஒரு வேகம் தெரிஞ்சது.
லக்ஷ்மி, அந்த ஸ்வேதா மேடம் சொன்ன மசாலாவையும் நானே ரெடி பண்றேன். காரம், உப்பு எல்லாம் சரியா இருந்தாதான் நம்ம ஊர் மக்களுக்கு பிடிக்கும். பாரு, நறுக்குன காய்கறி எல்லாம் எப்படி இருக்குன்னு.
ஒரு பக்கம் முருகன் காய்கறிகளை நறுக்கி மசாலா தயார் செய்ய, இன்னொரு பக்கம் லட்சுமி மாவை உருண்டை உருண்டையா உருட்டுனா. விபத்துக்கு அப்புறம் முதல் முறையாக முருகனோட முகத்துல ஒரு தெளிவு இருந்தது. தான் ஒரு பாரம் இல்ல, தன்னாலையும் தன் குடும்பத்துக்காக உழைக்க முடியும்னு அவர் நினைச்ச அந்த நிமிஷம் அந்த குடிசையே ஒரு புது உற்சாகத்துல நிறைஞ்சிருந்தது. லட்சுமி மோமோஸ் செய்ய ஆரம்பிச்சா. அந்த வாசனை ஊரே தூக்குச்சு.
அம்மா, வாசனை சூப்பரா இருக்கு. மக்கள் கண்டிப்பா வாங்குவாங்க.
லட்சுமி அதை ஒரு கூடையில வச்சுட்டு ஊர் சந்திப்புக்கு கொண்டு போனா.
வாங்க வாங்க, மோமோஸ் இருக்கு, சூடா இருக்கு.
மோமோசா? இது என்ன புதுசா இருக்கு? இதையெல்லாம் யாரு இங்க சாப்பிடுவாங்க?
லட்சுமி சோர்ந்து போகாம அடுத்த இடத்துக்கு போனா. அப்போ ஸ்கூல் முடிஞ்சு வந்த பசங்க அங்க வந்தாங்க.
இது ஏதோ புதுசா இருக்கே, எனக்கு ஒரு பிளேட் கொடுங்க.
பசங்க சாப்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
இது ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு இன்னொரு பிளேட் கொடுங்க.
அன்னைக்கு 20 ரூபாய் சம்பாதிச்சா. மெதுவா ஊர் முழுக்க இந்த நியூஸ் பிரவுச்சு. லட்சுமியோட மோமோஸ்க்கு பெரிய வரவேற்பு கிடைச்சது.
அம்மா, இன்னைக்கு எல்லாமே வித்துடுச்சு.
ஆமாடா, உழைச்சா கண்டிப்பா பலன் கிடைக்கு.
லட்சுமி முதல்ல செல்வமண்ணா கிட்ட கடனை திருப்பினா. இப்போ மக்கள் அவளை தேடி வர ஆரம்பிச்சாங்க.
லக்ஷ்மி, சீக்கிரம் கொடு, இல்லனா தீந்துடும் போல.
அம்மா, இனிமே நாம தள்ளு வண்டி வச்சு விக்கலாமா? கூடையில இடம் பத்தல.
ஆமாடா, நாளையில இருந்து நம்ம தள்ளு வண்டியில விக்கலாம்.
லட்சுமி இப்போ பன்னீர் மோமோஸ், தந்தூரி மோமோஸ்னு பல வகை செய்ய ஆரம்பிச்சா.
லட்சுமியின் கடின உழைப்பால கொஞ்சம் பணம் சேர்ந்தது. அந்த பணத்தை வச்சு முருகனுக்கு தேவையான காலில் ஒரு அறுவை சிகிச்சை செஞ்சாங்க. ஆபரேஷன் முடிஞ்சு கொஞ்ச நாள்ல முருகன் மெதுவா நடக்க ஆரம்பிச்சாரு.
லக்ஷ்மி, இத்தனை நாள் நீ ஒருத்தியே கஷ்டப்பட்ட. இனிமே நானும் உனக்கு துணையா இருப்பேன். காய்கறி வெட்டுறது, சட்னி அரைக்கிற வேலைகளை நான் பாத்துக்கிறேன்.
இப்போ லட்சுமி, முருகன், அக்ஷயா மூணு பேரும் சேர்ந்து தள்ளுவண்டியில மோமோஸ் கடை நடத்துனாங்க. முருகன் துணையா வந்ததுல லட்சுமிக்கு வேலை பளு குறைஞ்சிச்சு. கடையையும் இன்னும் சூப்பரா நடத்துனாங்க. அவளோட வறுமை நீங்கி லட்சுமி முகம் இப்போ சந்தோஷத்துல பிரகாசிக்குது. லட்சுமியோட மோமோஸ் பிசினஸ் நல்லா போய்கிட்டு இருந்தாலும் அவளுக்குள்ள ஒரு பெரிய கனவு இருந்தது. தள்ளுவண்டியிலேயே எத்தனை நாளைக்கு இருக்குது, ஒரு சின்ன கடையாவது வைக்கணும்னு ஆசைப்பட்டா. ஆனா அதுக்கு தேவையான பணத்தை யோசிச்சா அவளுக்கு பயமா இருந்தது. லட்சுமி தனக்குள்ளேயே சொன்னா,
கூடையில இருந்து தள்ளு வண்டிக்கு வந்துட்டோம். ஆனா மழை பெஞ்சா கடை போட முடியல. ஒரு சின்ன கடையாவது பிடிக்கணும்னா நிறைய அட்வான்ஸ் கேக்குறாங்களே, அதுக்கு நான் எங்க போவேன்?
ஒரு நாள் சாயங்காலம் லட்சுமியோட தள்ளுவண்டியில கூட்டம் பிதுங்கி வழிஞ்சது. அப்போ ஒரு கார் வந்து அங்க நின்னது. கார்ல இருந்து இறங்குனது யாருன்னு பார்த்தா அது ஸ்வேதா. கூட அவங்க கணவரும் ஒரு சின்ன பையனும் இருந்தாங்க. அக்ஷயா சந்தோஷமா சொன்னா,
அம்மா, அங்க பாருங்க, அன்னைக்கு நமக்கு help பண்ணாங்களே அந்த ஸ்வேதா மேடம்.
ஸ்வேதா நேரா லட்சுமி கிட்ட வந்தாங்க.
என்ன லக்ஷ்மி, எப்படி இருக்கீங்க? தள்ளுவண்டியில கடை போட்டுட்டீங்க போல. செம கூட்டம், வாழ்த்துகள்.
லட்சுமி நெகிழ்ச்சியோட சொன்னா,
வாங்கம்மா, நல்லா இருக்கு. எல்லாம் நீங்க சொல்லி கொடுத்ததுதான். இதோ என்னோட சின்ன பொண்ணு அக்ஷயா. இவர் என் கணவர் முருகன். இப்போ ஆபரேஷன் முடிஞ்சு எனக்கு கடையில help பண்றாரு. உங்க கால் சரியானது ரொம்ப சந்தோஷம் முருகன். இது என் ஹஸ்பண்ட், இது என் பையன். இவங்களுக்கு உங்க மோமோஸ டேஸ்ட் பண்ண வைக்கணும்னு தான் வந்தோம். 3 பிளேட் கொடுங்க.
லட்சுமி ஆசையா அவங்களுக்கு மோமோஸ் பரிமாறினா. ஸ்வேதாவோட கணவர் ஒரு வாய் சாப்பிட்டுட்டு ஆச்சரியப்பட்டாரு.
ஸ்வேதா, நீ சொன்னது நிஜம்தான். சிட்டில இருக்கிற பெரிய ஹோட்டலை விட இங்க டேஸ்ட் சூப்பரா இருக்கு. லக்ஷ்மி, இவ்வளவு கூட்டம் வருது, நீங்க ஏன் ஒரு கடையாவே வச்சிடக்கூடாது?
லட்சுமி கொஞ்சம் வருத்தத்தோட சொன்னா,
நிஜம்தான் சார், எனக்கும் அந்த ஆசை இருக்கு. ஆனா ஒரு கடை பிடிக்கணும்னா கையில நிறைய காசு வேணுமே. இப்போதைக்கு என்கிட்ட அவ்ளோ வசதி இல்ல.
லட்சுமி சொன்னதை கேட்டு ஸ்வேதா யோசிச்சாங்க. அன்னைக்கு ராத்திரி லட்சுமி அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தத மனசுல நினைச்சு பார்த்தாங்க.
லக்ஷ்மி, அன்னைக்கு மழையில என் கார் பஞ்சர் ஆகி நின்னப்போ யாருன்னே தெரியாத எனக்கு உங்க வீட்ல இடம் கொடுத்தீங்க. அதுக்கு நான் கைமாறு பண்ணணும்னு நினைச்சேன். கடையோட அட்வான்ஸ் பணத்தை நான் தரேன். நீங்க கடையை பிடிங்க.
லட்சுமி அதிர்ச்சியோட சொன்னா,
ஐயோ மேடம், இது ரொம்ப பெரிய காசு. இதை எப்படி நான்...
பரவாயில்ல லக்ஷ்மி, ஒரு பொண்ணா நீங்க முன்னேறணும்னு நான் நினைக்கிறேன். இத ஒரு அக்காவா நான் செய்யற உதவியா நினைச்சுக்கோங்க.
லட்சுமி கண்கலங்கி சொன்னா.
ரொம்ப நன்றிமா. ஆனா இந்த காசை சும்மா வாங்கிக்க மாட்டேன். கடை வச்சு லாபம் வந்த உடனே ஒவ்வொரு ரூபாயா சேர்த்து வச்சு சீக்கிரமே உங்ககிட்ட திருப்பி தந்துடுறேன்.
கண்டிப்பா லக்ஷ்மி, உங்க உழைப்பு மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. சீக்கிரம் கடைய திறங்க, நாங்க சாப்பிட வர்றோம்.
ஸ்வேதா செய்த உதவியால லட்சுமிக்கு புது தெம்பு கிடைச்சது. ஒரு மாசத்திலேயே அந்த மெயின் ரோட்டுல லட்சுமியின் மோமோஸ் கடை அப்படிங்கிற பேர்ல ஒரு சின்ன கடை உருவானது. வறுமையில வாடின ஒரு குடும்பம் விடாமுயற்சியாலையும் நல்ல உள்ளங்களோட உதவியாலையும் இப்போ தலை நிமிர்ந்து நின்னது.
அம்மா, நம்ம கனவு நிஜமாயிடுச்சு.
ஆமா அக்ஷயா, நேர்மையா உழைச்சா கண்டிப்பா கடவுள் யாராவது ஒரு ரூபத்துல வந்து நமக்கு உதவி செய்வாரு.
இப்போ லட்சுமி, முருகன், அக்ஷயா மூணு பேரும் சேர்ந்து அந்த கடையை வெற்றிகரமா நடத்தி வறுமையை விரட்டுனாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஹைப் பட்டனை கிளிக் பண்ணி லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.